தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கும் நிலையில் அரசியல் தலைவர்கள் அனல் பறக்கும் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியா கூட்டணி சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விசிக தலைவர் திருமாவளவனை ஆதரித்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஜெயங்கொண்டத்தில் வாக்கு சேகரித்தார். பத்து ஆண்டுகளாக கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றையாவது மோடி நிறைவேற்றி இருக்கிறாரா எனவும் கேள்வி எழுப்பினார். ஊழலை ஒழிப்பதாக கூறிக்கொள்ளும் பாஜக அரசு ஊழலில் திளைப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
மோடி அவர்களை, உங்களுக்கும் எங்களுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். நீங்க ஊழல்ல தலைச்சிருக்கீங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் என்று ஏழாயிரம் கோடி ரூபாய் மிரட்டி வாங்கி இருக்கிறீர்கள். காலையில இன்கம் டாக்ஸ் போவோம், அமலாக்கத்துறை போவோம், சிபிஐ போய் ரைடு பண்ணுவாங்க சோதனை என்ற பேர்ல. மாலையில பாஜக உடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் நூறு கோடி ஐநூறு கோடி வந்துடும். இப்படி சேர்த்ததுதான் ஏழாயிரம் கோடி.
பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு எத்தனை முறை வந்து குட்டிக்கரணம் அடித்தாலும் மக்களின் வாக்குகளை பெற தார்மீக உரிமை பாஜகவுக்கு கிடையாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். கோவையில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து ஆவாரம்பாளையம் பகுதியில் முத்தரசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு கொடுக்கும் வரி பணத்தில் ஒரு ரூபாய்க்கு வெறும் இருபத்தி எட்டு பைசா மட்டுமே திருப்பித் தருவதாக குற்றம் சாட்டினார்.
எத்தனை முறை நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான தார்மீக உரிமை பாஜகவுக்கு கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டை புறக்கணிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்கிறீர்கள். தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அந்த பாதிப்பு, அந்த துன்பத்தை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அதை கண்டு துயரப்படவில்லை. ஆறுதல் சொல்வதற்கு நீங்கள் வருவதற்கு தயாராக இல்லை. இயற்கை சீற்றத்தால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் பாதித்த பொழுதும் சரி, இங்கே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஆகிய ஐந்து மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டும் சரி, குறைந்தபட்ச ஆதரவை தெரிவிக்க, அனுதாபத்தை தெரிவிப்பதற்கு கூட தயாராக இல்லை.
சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை குறைந்த போதும் கூட சொந்த மக்களுக்கே விலையை குறைக்காத அரசு பாஜக அரசு என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamal Haasan விமர்சித்துள்ளார். இந்தியா கூட்டணி சார்பில் திருப்பூரில் போட்டியிடும் சிபிஐ வேட்பாளர் சுப்பராயனை ஆதரித்து அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தொழில் மையங்களாக இருக்கும் கோவை, திருப்பூரை ஜிஎஸ்டி வரி மூலம் பாஜக அரசு நசுக்கிவிட்டதாகவும் கூறினார்.
ஒருவேளை ஜிஎஸ்டி அற்புதமான ஒரு திட்டமாக இருந்தால் இங்கே ஓட்டு கேட்டு கொண்டு வரும் பிஜேபி காரர்கள் ஏன் அந்த திட்டத்தை சொல்லி உங்களிடம் ஓட்டு கேட்க மாட்டேன் என்கிறார்கள்?
அற்புதமான திட்டம், இதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், ஓட்டு போடுங்கள் என்று நினைவுபடுத்தினால் ஆபத்து என்பதனால் அதை சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கே தெரியும் அது பெரிய ஒரு விபத்து என்று.
பாஜகவுடன் சேர்ந்து தேர்தலை சந்தித்தால் டெபாசிட் போய்விடும் என்பதாலேயே தனித்து போட்டியிடுவதாக எடப்பாடி பழனிசாமி நாடகம் ஆடுவதாக மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா விமர்சித்துள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து பேகம்பூரில் அவர் பரப்புரை கூட்டத்தில் பேசினார். அப்போது அதிமுகவின் பிரதமர் வேட்பாளர் யார் என கேள்வி எழுப்பினார்.
எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது மோடி பிரதமராவதை நாங்கள் விரும்பவில்லை என்று எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? பாஜகவை விமர்சிக்கிறார், அண்ணாமலையை விமர்சித்து பேசி இருக்கிறார். ஆனா உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. எனவே மோடி தான் அவர்களுடைய பிரதமர் வேட்பாளர். ஒரு சதி திட்டத்தின் காரணமாக இன்றைக்கு அதிமுகவுக்கு விழக்கூடிய அனைத்து வாக்குகளும் அதிமுகவினர் தப்பித்தவறி வெற்றி பெற்றாலும் that is going to be in the basket of B J P.
C A A சட்டத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட அதிமுகவை எதிர்த்து கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய எஸ்டிபிஐ கட்சி தற்போது அதிமுக உடனே கூட்டணி அமைத்துள்ளதாக விமர்சித்தார். அதே நேரம் சி ஏ ஏ சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம் என்று முதலமைச்சர் உறுதியளித்திருப்பதாகவும் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.